ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாரையும் நம்ம ஸ்டைலுக்கு அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எல்லாரையும் மசூது கேரளாவுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அவர் அன்னாசி தோட்டத்தையும் ஒரு நீர்வீழ்ச்சிக்கும் மற்றும் சில இடங்களுக்கு போகலாம் அப்படின்ட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. நாங்கள் 4 மோட்டர் சைக்கிளில் போயிட்டுருக்குறோம். அதோட நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து வாங்க, எல்லாத்தையும் பார்க்கலாம்.
எல்லாம் அந்த அன்னாசி பழம் தோட்டம் எப்படி இருக்கு?
முன்னால் கருப்பண்ணம் போயிட்டுருக்காங்க. ரோட்டில் 2 சைட்லேயும் பார்த்திங்கன்னா ரப்பர் தோட்டம் இருக்குது.
இப்போ எந்த பக்கம் போகணும்?
இதுதான்.
ஃபால்ஸ் அடைச்சிருக்கு, தண்ணி கம்மியாக தான் கொண்டு போகிறது வந்து தெரியும், பார்த்தா குளிக்க முடியாது.
ஆ ஆ ஆ
மேலே போய் தேயிலை தோட்டம் இருக்கா பார்த்துட்டு ரெண்டு வருமா இன்னொரு இடம் குளிக்கிறதுக்கு இருக்கும், அதை வந்து பார்ப்போம்.
ம் சரி, அப்போ போங்க, முன்னாடி போங்க.
ஆ ஓகே, அப்ப நீங்க வழிகாட்டுங்க அத்தா.
ம், முன்னாடி போங்க.
எனக்கு அதுக்கு எனக்கு தெரியாது.
கழுத்து நெரிச்சிடாதீங்க, நான் வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். மரம் எப்படி சாஞ்சி கிடக்கு தெரியுமா, வேரோட.
வந்த.
இது அவங்க சொந்த நிலத்துக்குள்ள வச்சிருக்காங்க. என்ன மீரா தான் நீங்க இருக்கிறது?
ஆமாம்மா ஆமாம். முன்னாடி எடுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. முன்னாடி வியூ எப்படி இருக்கு பாருங்க. இது அது ரப்பர் தான்மா.
ஊடே ஊடே ரப்பர் மரம் வச்சிருக்காங்க.
ரப்பர் போடும்போது அது போடுவாங்க. அதுக்கு தான் ரப்பர் கார்டு ஆக்கிடுவாங்க. நான் வருது பாருங்க. இப்போ இதில் வருது பாருங்க, வருது அண்ணாச்சி
ஆமா, அண்ணாசியில சின்ன சின்னதா வந்துட்டு இருக்குது.
வந்து
குதிக்குதே, பேசுறத வந்து குரல் விட்டு விட்டு வருது.
ஆமா, அண்ணாச்சி
இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு நியூசிலாந்துல போற மாதிரியே இருக்குது.
குட்டி நியூசிலாந்து கூப்பிட்டு
ஏன்னா அங்கேயும் மலைகள் அந்த மாதிரிதான் விவசாயம் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது பார்க்க. இதெல்லாம் விட்டுட்டு வெளியூர்ல போய் நம்ம படம் எடுக்கிறோம் பாருங்க.
அந்த அண்ணாச்சி பழம் பூ வந்த உடனே அந்த பழம் வெளியே யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கூட மூடி வச்சிருக்காங்க பாருங்க.
ஓ, அந்த ஓலை மாதிரி இலைய காஞ்ச இதை வச்சு வச்சு.
காஞ்ச இலையை வச்சு மூடி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
ஓ சரி சரி, அதான் அதான்.
ம், ஏன்னா அந்த சில கண் பார்வையினால அந்த பழம் எதுவும் ஆயிரும்னு சொல்லிட்டு அதை மூடி வச்சிருக்காங்க.
ஆஹா.
இந்த அன்னாசி பழ தோட்டம் கேரளாவில் அம்பநாடு எஸ்டேட்டில் இருக்குது.
இன்னும் பருவக்காலம் வரணும்.
ம் சரி போகலாம்.
ஸ்டார்ட் பண்ணுமா? கொஞ்சம் காலம் எடுக்கணும். நம்ம லாஸ்ட்டாக போனாலும் பிரச்சனை இல்லைம்மா. நம்ம கூட வர்றவங்கள வந்து விட்டுட்டு போயிடக்கூடாதுல்ல.
ம்
எப்படி இருக்கு? ஓப்பனிங் போயிடுங்கம்மா.
கொஞ்சம் போங்க.
நீர்வீழ்ச்சிக்கு போகக்கூடிய இடம் எங்களுக்கு தெரியாதனால வழிப்போக்கர்கிட்ட நாங்கள் விசாரிச்சிட்ருக்கோம்.
போனால் தேயிலை எஸ்டேட்டா. ஆனால் நீங்கள் போய் விடுறாங்களா என்னன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் யானை சல்லியம்லாம் உண்டு அப்படிங்க.
இதுல இதுலயே குளிச்சுட்டு போவோமே.
எப்படி?
யானையெல்லாம் வரும், பார்த்து போங்க அப்படிங்க. தேயிலை எஸ்டேட்டு போவோம், விட்டா பாபுலாம் வந்துடுவோம். என்ன குளிச்சுட்டு போவோம்.
சரி, இப்போ இந்த பால்ஸில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு போவோம்.
ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல மீன் வியாபாரி மீன் வித்துட்ருக்காரு.
ஓ, இந்த மீன் நல்லாவே இருக்காது.
அப்படியா? நெய் சூறையா?
இந்த மீன்
அயில சூறை
இது அயில,
இது நல்லாவே இருக்காது.
சாலை
இது நீல அயில, அதுல வேற வகையான அயில.
அயில தான் ஒரு சாதி
சரி, அதில் குளிங்க, அப்படியே நடந்து வாங்க.
நடந்துருவோமா? அந்த அங்கே தானே
அடுத்த டேனிங்க.
நடந்துருவா?
நடக்கிறோம்.
நடக்காருந்தா நடக்க.
ஆ,
ஏன் நடக்கிய ஏறி?
கொஞ்சமாக இருந்தால் நல்லா அழகாக இருக்குது. தண்ணி நல்லா இருக்கு பார்க்க. போய் இறங்கிருங்க. பார்த்து குளிக்கலையோ? தெளிவாக இருக்கா? அதான் உள்ளே ஏறி உட்காந்துட்டு வரலான்னு சொல்கிறேன்.
நேரம்
வந்ததுக்கு குளிச்சுட்டு போயிடலாமே.
ஆ, அதான் இது நல்லா இருக்கு. ஆள்
ஒரு குளியலை போட்டு போயிடுவோம்.
இது எது கொடி கட்டி வச்சுருக்காங்க? ஆளே இல்லாமல் இருக்குது, நல்லா இருக்குது.
நானும் மேல போயிட்டு இருக்கேன்.
போனாலும் முடிஞ்சா போயிட்டு வா, நான் வரல.
மேலே ஏற முடிஞ்சவங்க மேலே போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. கற்பனை தண்ணிக்குள்ளே என்ன இருக்குன்னு தேடி ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
பெத்தா குளிக்க போகிறாளாமோ? ஏன்னா பெத்தா குளிக்க போகிறாளாமோ?
அதான் இங்கே இங்கே குளிங்க அப்படின்னு சொல்கிறேன்.
சரியா பொண்ணு தெரியாது.
மெதுவா மெதுவா. அவங்க அவங்க மேலே ஏதோ ஒரு வீராப்பில் போயிட்டாங்க.
இதில் ஃபுல்லாக தண்ணி விடாம வந்திருக்கோம்னா குளிக்க.
சீசன்ல வரும் ஐயா.
நான் வந்திருக்கேன். ம்
மெதுவா இறங்குங்க, மெதுவா இறங்குங்க.
அந்த இதுலேயும் நல்லா உங்களுக்கு சீசன் தான்.
ம் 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 ம்
நேரத்துக்கு கடை இல்லை. சீசன் வந்து அங்கே 100 ரூபா
பயமா இருக்கு அவங்க இறங்கி வர்றதை பார்க்கும்போது.
100 ரூபா தண்ணி நல்லா வரும்.
நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, ஏன் உடனே இருப்பாங்க?
எல்லாரும் இங்கே வாங்க, குளிக்கலாம்.
வாங்க வாங்க வாங்க,
வாங்க வாங்க வாங்க
கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
வாங்க வாங்க வாங்க, குளிக்கலாம் குளிக்கலாம். Tea coffee, tea coffee, lemon சோறு, தயிர் சோறு, தக்காளி சாதம்.
இறங்குங்க இறங்குங்க இறங்குங்க.
வாங்க வாங்க.
தண்ணி அங்க விழுது, நீ இங்க இந்த நவுண்டு படுக்கணும், இங்க நவுண்டு படுக்கணும், இங்க நவுண்டு படு.
சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரத்தை கழுவி, அந்த பாத்திரத்தை கழுவி கூட குடிச்சிட்டு போயிடுவோம்.
ஆளே இல்லை. ஆ அதான் ஏதோ பாத்திரத்தை ஏதோ சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை வச்சு மெத்தி ஊற்றுவீங்களாம்.
ஆமாம், அது ஈஸி தானே.
ஆ ஈஸி தான் காப்பிலாவோ. ஆ ஆ
நம்ம வீட்டு மருதாணி இப்பதான் நல்லா தெரியுது மாமே.
பாத்திரம் யாரும் கொண்டு வந்தாங்க?
மருதாணி
அதான் சரஸ்வதி பூஜை.
பேய் ஓட்டுதா?
தனியா எல்லாம் தனியோட அதோட வரும்.
மஞ்சள் நீராட்டு விழாவா?
நீராட்டு
மஞ்சள் கொண்டு வந்திருக்கலாம்ல.
அதான் பேர் சொல்லக்கூடாது. அடுத்தவங்கள நடக்காதன்னு குறை சொல்லுவீங்களா? நீரே
நூறும் பாத்தும் என்னை வச்சு செய்யறாங்க.
அப்படி ஏன் ஒளிஞ்சு ஓட்டம்.
பரவாயில்ல, இதுக்கப்புறம் நல்லா வரட்டும் தானே சொல்கிறாங்க. நல்லா வாவோம் எல்லாம்.
அப்படியா செய்யட்டும்.
ஆமாம், இதுக்கப்புறம் நல்லா வரட்டும், நல்லது தானே.
ஏதோ எங்களுக்கு பிடிச்ச மாமி எனக்கு பிடிச்ச பீடெல்லாம் போட்டோம். எப்படியோ உருவம் நனையதான்னு பார்த்தேன், ரெண்டு பேரும் சேர்த்து நடந்துட்டாங்க.
இப்போ உங்க வீட்டுக்காரர் சேர்த்து வாங்க போயிருவாங்க.
அதில் உட்காருங்க, வரோம். அதில் உட்காருங்க. அப்படி உட்காருங்க, மாட்டிக்காதீங்க உட்காந்து.
வலிக்கு வந்து விழுந்தாலும் யானை பிடிச்சிக்கும்.
ஸ்டெப்பு ஸ்டெப்பு கால் வச்சுக்கணும்.
மாமி மேல தெரிக்குது, மாமி மேல தெரிக்குது.
ஐயோ, உங்க மேல தெரியும்.
இல்லை, கீழ்வ தெரிஞ்சா பரவாயில்ல, கேமராவில் படக்கூடாதுல்ல. இது நல்லா இருக்கு.
ஒளிஞ்சு ஓட்டம்.
நானும் பிடிச்சிட்டு நனைய அடுத்தவங்க நினைக்காத, அடுத்தவங்க நனையாம இருக்காத, நனையாம இருக்காத. நனை நனை நீ நனை. ஓடுது பாரு, ஓடுது பாரு.
குளிக்காம வாடா.
அங்கே நல்லா இருக்கு குளிக்கிறது. ஆமாம்,
நல்லா இருக்கனா?
அங்கே நல்லா இருக்கு குளிக்கிறது.
2 பெண்கள் குளிக்கிறதுக்கு 2 ஆண்கள் காவலுக்கு நிற்கிறாங்க.
போய் படுக்கணுமா? போய் படு. ஆமாம், இந்த அருவி பேர் என்ன? இந்த அருவி பேர் என்ன தெரியாதா? மீரா, இந்த அருவி பேர் என்ன? இது பேர் என்ன?
வரமாட்டேங்கிறாரே, அதனால நம்ம அவரை கல்லால் அடிச்சு
அப்படியே அடைச்சிரும் தண்ணி. அப்படி உட்காந்துரு, அப்படி உட்காந்துரு. தண்ணி நிறைய விழுது.
நானும் ஒரு வழியாக இந்த அருவியோட பேரை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். மீரா தான் சொன்னால் கழுதுருட்டி நீர்வீழ்ச்சி அப்படின்ட்டு.
எங்கள் வீட்டில் இதே சாப்பாடு தான். இது என்னது? இது என்னோட,
இது என்னோட.
அவரு அவங்கள மட்டும் அந்த பக்கம் விரட்டி விட்டுலாம்.
நான் செஞ்சது. நீ என்ன சாப்பாடுமா?
மீன் கிடக்கு.
லெமன் சாதம்.
ஓ, மீன் கிடக்கு. வை வை.
நல்ல வேலை நவுக்குள்ள வரல.
Okay okay.
குளித்தவங்க, குளிக்கிறவங்கள வேடிக்கை பார்த்தவங்க எல்லாரும் உட்காந்து அவங்கவுங்க சாப்பாட்டை
கிடைக்கலையா?
நான் சொல்லிட்டு வீட்டம்மா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கிட்டா.
சாப்பிட்டுட்ருக்காங்க.
எப்படியா?
ம்
சாப்பிட்டுட்டே பீர் அடிக்கிறாரு.
ம்.
அப்படிதான் இருக்கு அந்த பாட்டுல.
ஃபேமஸா? மீனுக்கு மத்தியானம் சோறு சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தது நீங்களா தான் இருப்பீங்க.
அப்படி கூட ஒரு ஓரமா கொட்டி வச்சுட்டு அந்த படத்துல இருந்து பாட்டு
அங்கே மேலே தானே போகணும்.
மேலே தான் போறீங்களா?
சரி.
சரி, மேலே தான் போகிறோம்.
கீழே தான் போறேன்னு சொல்லு.
நம்ம ஸ்டைலில் இது வரைக்கும் அர்னாசி தோட்டத்தையும் ரப்பர் தோட்டத்தையும் பார்த்துட்டு நீர்வீழ்ச்சிக்கு வந்தோம்.
நான் பின்னணிக்கு தான் போகிறேன்.
நீர்வீழ்ச்சியில் மகிழ்ச்சியாக நேரத்தை கழிச்சிட்டு பசியான வயிற்றுக்கு அருசுவை உணவு சாப்பிட்டுட்டு மசூது எங்கேயோ மேலே ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க.
இப்போ வெயில் குறைஞ்சிட்டு ஏன்னா இதுல எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பாருங்க.
அங்கே நாங்கள் இப்போ கிளம்பி போயிட்டுருக்குறோம்.
சரியான ஆளா இருக்குண்ணே, நம்ம பார்க்காம இருந்திருக்கோம்.
அது எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பேண்ட் போடல.
இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட காமெண்ட்லேயும் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
டவுசர் பாண்டி பேண்ட் போடல. அதெல்லாம் வீட்டுல காலையிலேயே கொண்டாச்சு.
என்ன குரங்கு போயிடலாம்.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.
இல்லை மீரா.